ஃபைல் கொடுக்கவே இல்லை உள்ளுக்கு போகாம இல்லை ரிஜெக்ட்டும் இல்லை ஃபைல் உள்ளுக்கு போனால் தானே ரிஜெக்ட்டுன்னு சொல்லுவீங்கல கருத்துல கேட்குறதுக்கு எங்களுக்கு அதில் தண்ணிங்க எனக்கு ஒரு லைட்டாக அதுலேயே சந்தேகம் வந்துது கடைசி நாளும் அந்த முதல் நாள் வந்து சைன் பண்ணிக்கிட்டே கேட்குறேன் தம்பி நாம் விடணுமில்லோ விரத தேவையில்ல இல்லைய்க்கா நீங்கள் விரத் தேவையில என்னென்ன தோ தம்பி எல்லாம் சொல்லி போட்டு வேண்டிக்கொண்டு போயிட்டு அர்ஜுனன்ட யூடியூப்பில் பெருகுது பார்த்தா ரிஜெக்ட் என்று சொல்லப்படுது வலியாமல் ரிஜெக்ட் அண்ட்டுக்கு எனக்கு பெரிய ஒரு ரிடி விழுந்த மாதிரி தலையை அதுக்கப்புறம்

உங்களுக்கு தெரியாத இந்த ஒரு சின்ன விஷயம் போம் நிரப்புறது அப்படி ஆக்கள் காசு கட்டிடுறது அப்படி உங்களை உங்களுக்கு வடிவா செய்ய முடியும் நாலு நாளைக்கு முந்தைய உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்ப உங்களை கூப்பிடுங்களா நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்களை ஒரு இடத்த கூப்பிடுங்களா கூப்பிடல திட்டம் ஒன்று செக் பண்ணி நிற்கிறீங்க வெளியாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் நான் வந்தது இந்த மக்கள் வேற நம்பி இருக்கிற மக்கள்

அதில் வந்து அந்த கட்சி உங்களை மெம்பராக சொல்லி மெம்பர் பூமெல்லாம் வேண்டி நிரம்பி அங்கத்துவ பணம் கட்ட சொல்லி எல்லாம் அந்த உங்களுக்குரிய ஒரு குரூப் கொண்ட உருவாக்கி அதில் தான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது நான் வலியாமல் தென்மேற்கு பிரதேச சபையில் நின்றே நான் வேட்பாளராக நிற்கிறதுக்காக இந்த பேர் விவரம் என்ற ஆவணங்கள் எல்லாம் கொடுத்தன அது வந்து அதுப்பா இருந்தவர் வந்து ராமநாதன் அச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர் எல்லாம் ஊடகத்தில் தான் எல்லாம் சொல்லி ஊடகத்தில் ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் வெளியாமத்துக்கு பொறுப்பாக அவரை விட்டார் அவர்தான் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர் என்னோடய நம்பர்ல அவர் தான் உங்கள் தொடர்பு உண்டு இப்படியேக்கா நீங்கள் எங்களோட நிற்கிறீங்களோடு கேட்க நானும் என்னென்னா அவரை நம்பி மக்கள் இல்லை மக்களை மாரி நானும் அவரை நம்பினேன் என்னென்னா பாராளுமன்றத்தில் போய் எல்லாத்தையும் கதைக்கிறேன் அப்போ எங்களோட ஊர் மக்கள் இந்த பிரச்சனையும் அவர் மூலம் கொண்டுள்ள ஒரு நம்பி நான் போய் நானும் அதில் சேர்ந்து கேட்பேமென்று சொல்லி சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தனா கொடுத்த டைம்ல அப்படியே அந்த குரூப்பை உருவாக்கின உடனேயே நாங்கள் கருத்து போட முடியாம குரூப்பை முக்கியமான மூன்று பேருந்தான் அதுல போடலாம் மச்சுனாவும் கௌசல்யா அந்த லட்சியன் தம்பி மூன்று பேருந்தான் அதுல கருத்துக்களை வேண்டிய இதுகளை மட்டும்தான் போடணும் எங்கள கருத்துக்களை கேட்கறதுக்கு எங்களுக்கு அதில் ரெண்டுங்க எனக்கு ஒரு லைட்டா அதுலயே சந்தேகம் வந்துட்டுது ஏனும் எப்படி மறைக்கணும் அதான் நாங்கள் எங்களோட கருத்தை வெளியிட முடியாம இருந்தது அப்போ எங்கள்கிட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் எல்லா ஆவணங்களையும் வாங்கிட்டு போறார் சைன் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட வேண்டிட்டு போனார் நான் அப்போ கேட்குறேன் தம்பி நாங்களே உதவி செய்யணுமோ அப்படின்னு சொல்ல இல்ல இல்லையாக்கா தேவை இல்லையே நான் என்ன அவர் நான் சந்திக்கணும் இப்போ உங்களை சந்திப்பேன் எல்லாத்தையும் நான் கேட்குறேன் அது கேட்க அதை சொன்னேன் இல்லையாக்கா அவர் இப்போ நேரம் இல்ல மோடி திரிகிறாரெண்டு ஆனால் ஊடகத்துல தான் சொல்றார் ராக்கள் இருக்கணும்னா ஆக்கள் பற்றாக்குறை இருந்தாரு அது ஆக்கப்பட்டேன் அப்படின்னு என்னக்க நான் ஓடி ஓடிச்சிருக்கிறேன் நூறு கீழே ஓடி இந்த பக்கத்தில் நான் வடக்கு கிழக்குக்கெல்லாம் போய் கேட்குறேன் செய்யக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறேன் பொம்பளை பிள்ளையெல்லாம் எல்லாம் கேட்குறேன் ஓமன்ட்டு சொன்ன பிள்ளை அடுத்த நாள் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறா அப்படி அர்ஜினா பெட்டி விசாரிக்க அவர் நான் அவர் பேசுவேன் நெல்லை வருடா நான் பேசி இதை கிளச்சி விட்றேன் நீங்கள் எதுனோடனா அந்த பிள்ளை அடுத்த நான் என்ன பிடிக்க போன் எடுத்து சொல்லுது ஐயோ நாங்கள் வெறே இல்லை அவர் பேசுவாரன் கடைசி வரையும் நான் எல்லாம் சொல்லிட்டு அப்படி நான் அந்த அந்தபடி கடைசியா ஆக்கள் பற்றாக்குறையில் நான் என்ன மகள் படிக்கிற மகள் இவற்ற ஆக்கள் பற்றாக்குறைக்காக கொடுத்தனால போகலாம் கடையில் தான் வந்து வேண்டிட்டார் கடையில் தான் இல்லாம வேண்டி போட்டு நான் கடைசி நாளும் கேட்குறேன் காசு கட்ட கடைசி நாளில் அந்த காசு பற்றாக்குறையு சொல்லி போட்டவன் காசு பற்றாக்குறையா இருக்கு எல்லா வேட்பாளரும் காசை போடும்போது காசு பற்றாக்குறையா இருக்கண்டு கடைசி நாள் பத்தொன்பதாம் தேதி முடிவு டேட் அதுக்குடையில போடுவோம் நீங்க பேர்ட் பாடுற இல்லாத பட்சத்துல காசு திருப்பி தரப்படுவானு நானும் என்ன சொன்ன உடனே காசு நான் உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய எக்கௌண்ட்ல அந்த லட்சியனோட தம்பி தன் எக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டு இருந்தவர் கொண்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்தேன் அப்ப காசு நாங்கள இன்னத்துல பாக்குறோம்ட வேண்ட கட்சி இது எல்லாத்தையும்

அர்ஜுனாண்ட யூடியூப்ல பெருகுது பா பார்த்தா ரிஜெக்ட் அண்டு சொல்லப்படுது வெளியாமனு ரிஜெக்ட் எனக்கு பெரிய ஒரு விழுந்த மாதிரி தெரியல அப்போ நான் என்னென்று உடனே இந்த தம்பி ஃபோன் எடுத்து கேட்குறேன் என்ன தம்பி ரிஜெக்ட் அண்டு சொல்லுனேன் இன்னும் சொல்லலை பன்னெண்டு ஏழு மணிக்கு தான் நான் அறிவிக்கிறேன் அப்போ எடுத்து கேட்டேன் ஓமாக்கா ஃபைல் ஒன்றும் அங்கே கூடுபடையில் நாங்கள் யூஎஸ் கோட்டல்ல வேறு கௌசல்யா இர ஏழு முப்பதுக்கு தங்களுக்கு இது வந்து நிற்க சொல்லி தங்களுக்கு மெசேஜ் அனுப்பினவா காலமே வந்து நில்லுங்கோட்டு நாங்கள் மூன்று பேர் வலிக்காம மேற்கு வடக்கு தென்மேற்கு மூண்டு இதுல பொறுப்பா நின்றது அவையே மூன்று பேரும் தாங்கள் போய் யூஎஸ் போட்டு இல்லை காலை மேலே வெயிட் பண்ணினது இப்ப பயனுள்ள முக்கால் வரையும் விரை இல்லையா கூப்பிட கூப்பிட விரை இல்லையென்றதும் தாங்கள் போய் இந்த அட்ரஸ் செய்யா ஒன்றும் செய்ய இல்லாம அந்த போன் மூலம் தாங்களெல்லாம் நிரப்பி ரெடியா பண்ணி வச்சிருந்ததா பையனெண்ண முக்கால் கடிக்கிற டாக்டரை கடிக்க அதை சொல்ற உங்க செய்யறீங்க வாங்கோண்டு பையனுக்கிட்ட பயனுள்ள முக்கால் போய் நீங்க என்ன செய்ய முடியுமாங்க பெண்ணு அங்க கொண்டு போனா அங்க ஃபைல் உள்ளுக்கு போகவே இல்லை பன்னெண்டு மணி கிட்டே ஆச்சு ஜூஎஸ் கோட்டல்ல இருந்து இப்ப கச்சேரிக்குள்ள போகவே பன்னெண்டு மணி ஆயிடும் அப்ப பன்னெண்டு மணி கொண்டு எப்படி கொடுக்குறதுன்னு நான் வேற பேசி போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டேன் இப்படித்தானே எங்களுக்கு பதில் சொல்லுங்க இதை நான் சும்மா விட போறது இல்லையே நான் டென்ஷன் ஆய் கட்டி போட்டு அவர் பிரகாஷ் என்றவர் வடமராட்சிக்கு இதாக இருக்கிறார் கருத்துரை இதுல பொறுப்பாக இருக்கிறவர் அவரையும் அவர்

அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன் வெள்ளிக்கிழம போய் அவ்வளவு அங்க போகத்தான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது இப்ப ஃபைல் கொடுக்கவே இல்லை அங்க உள்ளுக்கு போகாம இல்ல ரிஜெக்டும் இல்லை போனா தான் ரிஜெக்டன்னு சொல்லுவீனா கேட்டேன் அப்ப கடிதம் கொடுத்த நீங்களும் சொல்ல ஏன்னண்டா அர்ஜுனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தி காசு கட்ட போன இடத்தை அவ்வளவு விளங்கப்படுத்தி இருக்கிற தேர்தல் ஆணையாளர் இவ்வளவு நீங்க உங்களை பேர்ல காசு கட்ட முடியாது சுயேட்சை குழுவில் தான் தோணும் அப்ப தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்ல உள்ளுராட்சி தேர்தலுடைய சட்ட திட்டங்கள் வேற அப்ப அதெல்லாம் நீங்க கட்ட முடியாது காசு ரெண்டு அப்பர் ரெண்டு பேரை மீத்தி வச்சு படிவா கௌசல்யாவையும் ராமநாதன் வச்சு புலங்கப்படுத்தி இருக்கிறார் அப்ப ராமநாதன் நான் ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன் நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்துல இந்த பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படித்து புலங்கப்படுத்துறீங்க உங்களுக்கு ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரியையும் கேள்வி கேட்குறீங்க உங்களுக்கு தெரியாத இந்த ஒரு சின்ன விஷயம் போம் நிரப்புறது அப்படி ஆக்கள் காசு கட்டிடுறது அப்படி தண்டு உங்களுக்கு வடிவா செய்ய முடியும் நாலு நாளைக்கு முந்தைய உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்ப உங்களை கூப்பிடுங்களா நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்களை கூப்பிடுங்களா கூப்பிடல திட்ட

வந்துருக்கேன் என் போட்டு காசையரன் நான் வேண்டிட்டு இப்படி எல்லாரும் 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 ஆதங்கத்தோடு தான் இருக்கிறேன் திட்டிக்கொண்டு எங்களோட வெளியாமல் ஏண்டா அவ்வளவு மூமாட்டப்பட்டிருக்கணும் ஆனா வெளியினம் இல்லை ஏனண்டா அவையோ எல்லாம் கஷ்டப்பட்ட மக்கள் அன்றாட உள்ளத்தி சாப்பிடுற மக்கள் ஊருக்கு இருக்கிறவைய நம்ம நாங்கள் இவரை நம்ம நாம செய்த

என்ன பத்து பேரை தலைத்துவத்துவ நடத்த முடியாத நீ வந்து எப்படி ஒரு கட்சியை நடத்துவாய் உள்ளூராட்சி தேர்தலில் உனக்கு ஒரு தலைமத்துவத்துக்கு கீழே கட்டுப்பட்டு நாங்க சின்ன தம்பி என்றாலும் அவற்ற சொல்லு கட்டி நான் இருந்தேன் ஆஹ் தலைமத்துவத்துக்கு கட்டுப்பட்டு தான் நாங்கள் இருந்தாங்களா ஆனா நீங்க தலைமுதற்கு சரியா செய்வீங்களா உங்களை நம்பி அப்படி நாட்டை ஒப்படைக்க முடியும் உங்கள்ட்ட

ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு நீண்ட காலம் இருந்தது அதை ஏன் இவ்வாறான ஒரு மொழி முறையில் திட்ட மொழி முறையில் தவறான வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது எனக்கு வந்தது ஏனண்டா இவருக்கு நாள் இருந்தது நாலு நாள் சரியாக பட்ஜெட் இதில் நின்றவர் அதால் இவருக்கு அங்கே டைம் இல்லையான்னு நாலு நாளைக்கு முன்னே வந்துட்டார் கொழும்புலேருந்து வந்தவர் வந்தவங்க காசு கட்ட போனதே இல்லைன்னு சொன்ன இவருக்கு என்னடானா மாகாண சபையை பிடிக்கணும் மற்றது இவற்றை வாக்கு வந்து தென்மராட்சி தென்மராட்சியில இவருக்கு நின்றா காணும் அந்த வடமராட்சியை தக்க வச்சா காணும் வழியா கண்டு இவ கண்டுகொள்ள திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு நான் சொல்றேன் அடிக்கு சொல்றேன் இது திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு இவர் யூடியூப்ல எல்லாம் சொல்றாள் இதை விரவா ஓடி தின்னு சைன் வாங்கினா எல்லாம் போய் சுத்த போய் நான் ஒவ்வொரு யூடியூப்லையும் பார்க்க என்ன விளங்குது போய் யாக்கள் பற்றாக்குறை இருக்கு அவை முழுத்தலும் போய் சொல்றேன் அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுகளை நாடாளுமன்ற உறுப்பினர் நீங்கள் கூறுவதை பார்த்தா அது வகையான ஒரு குற்றச்சாட்டுகளாக இருக்க குற்றச்சாட்டு தன்னை பிரபலப்படுத்தி கொண்டு இருக்கணும் அதை சொல்லி இருக்கிறேன் நீ சரி அவைய குற்றச்சாட்டுற அதை நிரூபிக்கிறீங்க அதை செய்யறீங்க இல்லை ஒன்றுமே இல்லை ஒண்ணுமே அதை சரி செய்யற மாதிரி இல்ல நெடுகளும் அந்த தாண்டு இதுல இருக்கணும் பண்ணதுக்காக ஊடகத்துல த மக்களை திரண்டோணும் பண்ணதுக்காக அதையே கொண்டு அதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும் அது சரியா செய்தவையான்னு பார்த்து போடுறியா ஏன் உலக விவரமான அர்ஜுனா இந்த பாராளுமன்ற ரிஜெக்ட் பண்ணதுக்கான லெட்டர் வந்துருப்பா அது எங்களுக்கு காடி காட்டில அவைய ரூல்ஸ் வாட்ஸ்அப் குரூப்ல இணைக்கல என்னது அது உண்மை பதினாறாம் தேதி காசு கட்டினா அந்த அந்த தலைவர் மேடம் பேர்லாம் கட்டப்பட்டு இருக்கு ராமநாதன் அச்சுனாண்ட பேர்ல காசு கட்ட கட்டிலு ஒவ்வொருத்த பிரிவிலும் இருக்கிற பொறுப்பான தம்பியாக பேர்கள்லாம் காசு கட்டப்பட்டிருக்கு அதே எங்களுக்கு தெரியப்படுத்த தான் கேட்க போறோம் அது வந்து நேரம் சின்ன மாறலாம் மூசிங் கட்சி என்றதை கொடுக்க போறதில்லை எல்லாருக்கும் என்ன போட்டி இருந்தா ரெண்டு பேர் கேட்டால் அது குழுக்கள் முறையில தான் போடும் நான் அவ்வளோ போய் விவரம் அறிஞ்சிருக்கு அப்போ நீங்கள் எல்லாம் உடனே கூட நான் தெரியப்படுத்துகிற நீங்கள் பாராளுமன்றத்தில் நடக்கிறதில்ல யூடியூப்பில் தெரியப்படுத்து நீங்கள் ஏன் எங்களுக்கு இதெல்லாம் தெரியப்படுத்த இல்லை ஃபோன் நிரப்பினது காசு பண்ணுறது மட்டும்தான் எங்களுக்கு மெசேஜ்ல போடப்பட்டிருக்கு எங்களோட குரூப்பில் குரூப்பை உருவாக்கி மோசடியானவர் இவரை இனிமேல் நம்பக்கூடாது கூடாது மக்கள் என்றதுதான் என்ற உண்மையான கருத்து நாங்க நாங்க மக்கள் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் நாங்களே பேஸ் பண்ணணும் ஏனென்றால் மற்றவையை நம்பின